செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பதினொன்னாம் தேதி ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திருத்தியை திதி. இன்றைய திருத்தியை திதி இரவு பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை மகம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வரியான் நாம் யுகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் பூஜ்ஜம், ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மகம் நட்சத்திரம் சேரும் போது மரணயோகம், ஞாயிற்றுக்கிழமை பூரம் சேரும்போது சித்தியோகம். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. இன்றைய தினம் வாஸ்து. இன்றைய வாஸ்து நேரம் என்பது ரெண்டு நாளிகைக்கு வருகிறது. அதாவது வாஸ்து நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை வாஸ்து நேரம். இந்த வாஸ்து நேரத்தில் வாஸ்து பூஜைகள் செய்யலாம். ஆனால் இந்த வாஸ்து என்பது இரண்டாவது பட்சமான வாஸ்து என்றால் மரணயோகமாக இருக்கிறது. ஆகவே இரண்டாவது பட்சமான வாஸ்துவாக இருக்கிறது. இன்றைய தினம் சொர்ண கௌரி விரதம். அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்றதனமாக இருக்கிறது. இன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. உங்களுடைய கழுத்தில் இருக்கின்ற நகைகள், வீட்டில் இருக்கிற நகைகளை எல்லாம் வீட்டில் இருக்கிற அம்பாள் படத்திற்கு போட்டு, அதாவது சொர்ணம் என்றால் தங்கம், தங்க நகைகளை எல்லாம் அம்பாளுக்கு போட்டு பதினாறு மூலிகை தட்டுகளை வாங்கி அந்த பதினாறு மூலிகை தட்டுகளிலே அன்னம், அதாவது நைவேத்தியம் செய்யக்கூடிய பிரசாதங்கள், நெய், சர்க்கரை ஆகியவற்றையெல்லாம் அதிலே பிரசாதம் வைத்து அதை நைவேத்தியம் செய்து பதினாறு தம்பதிகளுக்கு அதை கொடுக்க வேண்டும். அவ்வாறு பதினாறு வருடம் செய்தால் எந்த ஜென்மத்திலும் உங்களுக்கு தீங்கு நேர்க்க நேராது. எல்லா ஜென்மங்களும் உங்களுக்கு இஷ்டம் போல் வாழ்வீர்கள். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறைந்தபட்சம் இன்றைய தினம் வீட்டில் அம்பாள் படத்திற்கு நீங்கள் அணிந்து கொண்டிருக்கும் தங்க நகைகளை அணிவித்து பதினாறு தம்பதிகளுக்கு நைவேத்திய பிரசாதத்தை கொடுக்க வேண்டும். அந்த நைவேத்திய பிரசாதத்தில் சர்க்கரை, நெய் ஆகியவை கலந்திருக்க வேண்டும். அதாவது சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம், நெய்யுடன் சேர்ந்த சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம். அதை பதினாறு தம்பதிகளுக்கு கொடுத்தால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். புருஷனுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சொர்ண கௌரி விரதம் என்பது மிக மிக முக்கியமான விரதமாக இருக்கிறது. அடுத்து நாளைய தினம் திங்கட்கிழமை.
விசுவாச வருஷம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஜூலை இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்று சதுர்த்தி திதி இரவு பதினோரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சதுர்த்தி திதி. அதன் பிறகு பஞ்சமி திதி. திங்கட்கிழமை என்று பூரம் நட்சத்திரம், ஆடி மாதம் வருகின்ற பூரம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம். அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். பரிகம் நாம் யோகம் வணிசை கணம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பூரமும் உத்திரமும் திங்கட்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் மாத சதுர்த்தி. மாத மாதம் சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் ஆண்டாள் திருவாடிப்பூரம். எல்லா பெருமாள் கோயில்களிலும் அன்றைய தினம் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் மாலை மாற்றுதல் என்ற உற்சவத்தை செய்வார்கள். அன்றைய தினத்திலே பல்லாண்டு பாடி ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடுவது மிகவும் சிறப்பானது. திருப்பாவை எல்லா பெருமாள் கோயிலிடம் பாய பாராயணம் செய்வார்கள். அதை தரிசிப்பது மிகவும் சிறப்பானது. அதை நாமும் கூட இருந்து பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் ஆண்டாளுக்கு நடக்கின்ற உற்சவத்தை நாம் தரிசனம் செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்டாள் அருளிய முப்பது பாசுரங்களையும், அதாவது அவர் அருள் அருளிய திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் அன்றைய தினம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் துர்வா கணபதி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். துர்வா என்றால் அருகம்புல். அருகம்புல்லினால் அன்றைய தினம் மாலையை சாற்றி மாலையை தொடுத்து கணபதிக்கு விநாயகருக்கு போட வேண்டும். மேலும் அன்றைய தினம் சிகப்பு அரளி புஷ்பத்தையும் அருகம்புல்லையும் வில்வ இலையினையும் விஷ்ணு கிராந்தி பூ என்று சொல்லக்கூடிய பூக்களையும் நாம் அர்ச்சனைக்கு விநாயகருக்கு அர்ச்சனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். சிகப்பு அரளி புஷ்பத்தை அன்றைய தினம் வைத்து விநாயகரை அர்ச்சனை செய்தால் செவ்வாய் தோஷங்கள் விலகும். அருகம்புல்லினால் அன்றைய தினம் திங்கட்கிழமை என்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் எல்லா காரியத்திலும் இருக்கின்ற தடைகள் விலகும். வில்வ இலையினால் அர்ச்சனை செய்தால், அதாவது அன்றைய தினம் விநாயகருக்கு வில்வ இலையினால் அர்ச்சனை செய்தால் செல்வம் பெருகும். விஷ்ணு கிராந்தி பூ என்று சொல்லக்கூடிய அந்த புஷ்பத்தினால் நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் நிச்சயமாக தொழில் வளர்ச்சி ஏற்படும், நல்ல செல்வம் கிடைக்கும் என்று இருக்கிறது. மேலும் அன்றைய தினம் யாகம் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். யாகம் என்றால் அன்றைய தினம் கணபதி ஹோமங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அதுவும் முக்கியமாக சோடச மகா கணபதி யாகம் செய்வதற்கு அன்றைய தினம் மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அதற்கு சமித்து குச்சியாக வன்னி மர குச்சிகளை நாம் யாகத்திலே போட்டால் சனி தோஷங்கள், சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். நாயுருவி என்று சொல்லக்கூடிய சமித்தை நீங்கள் யாகத்திலே போட்டால் துஷ்ட தோஷங்கள் விலகும். துஷ்ட கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், செய்வினை தோஷங்கள் விலகும். வில்வக்காயை வைத்து நீங்கள் யாகத்திலே, அதாவது வில்வக்காயை, காய்ந்த வில்வக்காயை நீங்கள் யாகத்திலே போட்டால் செல்வம் ஏற்படும். அன்றைய தினம் இந்த யாகங்கள் செய்வதன் மூலமாக, அதாவது கணபதி ஹோமம், அதிலும் முக்கியமாக சோடச மகா கணபதி யாகம் செய்வதன் மூலமாக எல்லா வகையிலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தி என்றால் நாக தோஷங்கள் விலகுவதற்காக, அதாவது அன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்தால் நாகதோஷங்கள் விலக வேண்டும் என்பதற்காக அன்றைய தினத்திலே நாகங்களை, அதாவது சர்ப்பங்களை, அதாவது நாகங்களை, பாம்பை அரண்யானாக கட்டி கொண்ட தினம் அன்றைய தினம். ஆகவே அன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்தால் நாக தோஷங்களும் விலகும் என்றிருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி ஜூலை இருபத்தொன்பது இருபத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று பஞ்சம் திதி. அன்றைய பஞ்சம் திதி இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு ஷஷ்டி திதி வருகிறது. உத்தரம் நட்சத்திரம் இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை உத்தரம் நட்சத்திரம். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். சிவம் நாமயுகம் பவகரணம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை உத்தரம் நட்சத்திரம் சேரும்போது அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை அஸ்தமம் சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினத்திலே பூமி வாங்குவதற்காக பார்வையிடுவதற்கு மேற்ற மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. மேலும் அன்றைய தினம் செவ்வாய் தோஷ நிவர்த்திக்காக யாகங்கள் செய்வதற்கும் பூஜைகள் செய்வதற்கும் ஏற்ற தினம். மேலும் அன்றைய தினம் உங்கள் உடம்பில் ஏதாவது கட்டிகள் இருந்து ஆபரேஷன் செய்ய வேண்டியிருந்தால் அன்றைய தினம் ஆபரேஷன் செய்தால் மீண்டும் கட்டி வளராது, ஆபரேஷன் நல்லபடியாக நடக்கும் இருக்கிறது. அன்றைய தினம் நாக பஞ்சமி. நாக பஞ்சமியான அன்றைய தினம் நாகரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அருகில் பாம்பு புற்றிருந்தால் அங்கே சென்று நாக பூஜை செய்வதற்கு, பால் வார்த்து பூஜை செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் நாக பஞ்சமியாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே ஒன்பது கலசங்களை வைத்து நாக பூஜை செய்தால் எப்படிப்பட்ட நாகதோஷங்களும் விலகும் என்றிருக்கிறது. அதற்கு கலச ஆவாகனமாக மத்தியிலே ஆதிசேஷன், கிழக்கு பக்கம் இருக்கின்ற கலசத்திலே அனந்தனை ஆவாகனம் செய்ய வேண்டும். தென்கிழக்கில் இருக்கின்ற கலசத்திற்கு வாசுகியை ஆவாகனம் செய்ய வேண்டும். தெற்கில் இருக்கின்ற அந்த கலசத்திற்கு தட்சகனையும், தென்மேற்கில் கார்கோடகனையும், மேற்கில் பத்மனையும், வடமேற்கில் மகாபத்மனையும், வடக்கில் சங்கனையும், வடகிழக்கில் குளிகனையும் ஆவாகனம் செய்ய வேண்டும். அவ்வாறு ஆவாகனம் செய்து நாம் பூஜைகள் செய்தால் எப்படிப்பட்ட நாகதோஷங்களும் விலகும். சிலருக்கு நாகதோஷத்தினால் திருமணம் தடைபடுகிறது. ஆகவே நாகதோஷ பரிகாரங்கள் முறைப்படி செய்வதற்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அதாவது ஆதிசேஷன், அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கன், குளிகன் போன்ற ஒன்பது வகையான நாகங்களையும் தோஷங்களையும் விலகக்கூடிய தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. அன்றைய தினம் பனி கௌரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினத்திலே பத்து முடிச்சுள்ள தோரகத்தை அம்பாளை நினைத்து நாம் கையிலே கட்டுக்கொண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். ஆண்களுக்கென்ற நோய்கள் நொடிகளும் விலகும் என்றிருக்கிறது. அன்றைய தினம் கருட பஞ்சமி. நாகதோஷ நிவர்த்திக்காக அன்றைய தினம் கருடரை வழிபாடு செய்வதற்கும் மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் கருட பஞ்சமி என்பது நாகர்களை தன் உடம்பிலே அணிகலனாக அணிந்து கொண்ட தினம். நாகதோஷ நிவர்த்திக்காக நாகங்களை கருட பகவான் அன்றைய தினம் அணிகலனாக அணிந்து கொண்ட தினம். ஆகவே கருட பஞ்சமி என்று, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று நாக பஞ்சமியும் வருகிறது, கருட பஞ்சமியும் வருகிறது. அன்றைய தினம் கருட பகவானுக்கு நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் என்றால் வரதிராட்சை, அதன் பிறகு ட்ரை ஃப்ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான கல்கண்டு, வரதிராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பாதாம் பிஸ்வு ஆகியவற்றை நாம் கருடனுக்கு நைவேத்தியம் செய்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்களும் சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்தால் ஆரோக்கியமும் ஏற்படும், உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த தோஷங்கள் விலகும். மேலும் அன்றைய தினம் கருடனை வழிபாடு செய்தால் உடம்பில் இருக்கின்ற துஷ்ட நோய்கள் எல்லாம் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று இருக்கிறது. அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி ஜூலை முப்பது முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று சஷ்டி திதி. அன்றைய சஷ்டி திதி இரவு இரண்டு நாற்பத்தி ரெண்டு வரை இருக்கிறது. அதன் பிறகு சப்தமி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம். இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை ஹஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திர நட்சத்திரம். சித்தம் நாம் யுகம் கௌளவகரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் ஹஸ்த நட்சத்திரம் சேரும் போது மரண யோகம், புதன்கிழமையும் சித்திர நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம். ஆகிய புதன்கிழமை என்று இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் சஷ்டி விரதம். அன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு, முருகனை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் பத்ரி நாராயண பெருமாள் அவதாரம் செய்த தினமாக இருக்கிறது. ஆடி ஹஸ்தத்தில் தான் பத்ரி நாராயண பெருமாள் அவதாரம் செய்தார். ஆகவே அன்றைய தினம் வீட்டில் பத்ரிநாத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற பெருமாளை நீங்கள் படத்தை வைத்திருந்தால் அவரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வதன் மூலமாக வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஜூலை முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை சப்தமி திதி. அன்றைய சப்தமி திதி மறுநாள் விடியற்காலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டமி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சாத்தியம் நாம் யுகம் கரசை கணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது.
வியாழக்கிழமையும் சித்திர நட்சத்திரம் சேரும்போது சித்தியோகம், வியாழக்கிழமையும் சுவாதியம் சேரும்போது அமிர்த யோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றையும் சுப நாள். என்ன நல்ல காரியங்களும் செய்வதற்கும் அன்றைய தினம் மிக மிக ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சித்திர நட்சத்திரம் வியாழக்கிழமை சேர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்திலே சுதர்சன ஹோமம் செய்வதற்கு மிக ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினத்திலே சித்திர நட்சத்திரமாக இருப்பதனால் குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு மிக ஏற்ற தினம். வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினத்திலே புதிதாக பதி ஏற்றுக்கொள்வதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, பயிர் தொழில் செய்வதற்கு, புதிதாக தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினம். மீன் மேலும் அன்றைய தினத்திலே வியாதியஸ்தர்கள் புதிதாக மருந்தை உட்கொள்வதற்கு, வியாதியஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் வருகின்ற வியாழக்கிழமை சித்திர நட்சத்திரம் மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் ஒரு சுப நாள். குழந்தைகளுக்கு நாமகரணம் செய்வதற்கு, வளைகாப்பு சீமந்தம் செய்வதற்கும் ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. சிலர் ஆடி பதினெட்டுக்கு பிறகு எல்லாம் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆடி அமாவாசைக்கு பிறகே நீங்கள் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆடி அமாவாசை முடிந்து விட்டது. ஆகவே வியாழக்கிழமை என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை, ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று அஷ்டமி திதி. அன்றைய அஷ்டமி திதி நாள் முழுவதுமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக ஒரு திதி மூன்று நாள் வியாபித்திருந்தால் அதற்கு திருதினஸ்பிருக் என்று கூறுவார்கள். வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியை கூடிய நாளிலே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரம் இரவு மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கிறது. ஆகவே சுவாதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை சேரும்போது அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கும் கருட பகவானை வழிபாடு செய்வதற்கும் ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சுபம் நாமிகம் பத்ரை கரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சுவாதியும் விசாகம் வெள்ளிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். அது வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் துர்காஷ்டமி, துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதற்கு, காளியம்மனை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் பட்சிராஜன் கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடாழ்வாரை வழிபாடு செய்தால் எல்லா வகையான ஆரோக்கியத்தில் இருக்கின்ற தோஷங்களும் விலகும், உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் கருட தரிசனம் கிடைப்பது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் மாலை நேரத்தில் கருட தரிசனம் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வருடம் முழுவதும் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். குறைந்தபட்சம் அன்றைய தினம் கருட தரிசனம் வானத்திலே தெரியாதவர்கள் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே கருட பகவான் சந்நிதிக்கு சென்று கருட பகவானுக்கு முந்திரி பருப்பு, ஏலக்காய் அல்லது வரதிராட்சை போகின்றவற்றையில் நைவேத்தியம் செய்து துளசி மாலை அணிவித்து உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து நீங்கள் சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்தால் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் சுந்தரமூர்த்தி நாயனார் அவதாரம் செய்த தினம். அன்றைய தினம் சுந்தரமூர்த்தி நாயனார் அடி அவதாரம் செய்த தினமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே நாயன்மார்கள் சந்நிதியிலே இருக்கின்ற சுந்தரமூர்த்தி நாயனாரை வணங்கிவிட்டு அதன் பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக குரு தோஷங்கள் விலகும். அன்றைய தினம் திருதின ஸ்பிருக். ஆகவே தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனிக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் இரண்டு இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று காலை ஏழு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. அன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம். நாள் முழுவதுமாக ஒரே நட்சத்திரமாக விசாகம் நட்சத்திரம் வருகிறது. சுப்ரம் நாமயுகம் பவகரணம். நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் சித்தியோகம், அதாவது விசாக நட்சத்திரம் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் குதம்பை சித்தர் ஜெயந்தி. பதினெட்டு சித்தர்கள் ஒருவர் குதம்பை சித்தர், அவருடைய அவதார தினம். சித்தர் வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் குதம்பை சித்தரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் சனிக்கிழமையாக இருப்பதனால் அன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் மகரம், கும்பம், மீனம். இந்த மூன்று ராசிகளுக்கு இந்த வாரம் சந்திராஷ்ட தோஷம் இருக்கிறது. மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை பகல் மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஜூலை இருபத்தெட்டு திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஜூலை முப்பத்தொன்னு வியாழக்கிழமை பகல் பதினொன்று பதினைந்து வரை சந்திராஷ்டகம். ஆக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை, ஜூலை முப்பது புதன்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை முப்பத்தொன்னு வியாழக்கிழமை பகல் பதினோரு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை சந்திராஷ்டகம். ஆக மீனராசியிலே பிறந்தவர்கள் ஜூலை முப்பத்தொன்னு வியாழக்கிழமை, ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் இரண்டு சனிக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு முடிய செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விரைவில் ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக் கொடுப்பதற்காக நான் முடிவு எடுத்திருக்கிறேன். ஆகவே ஆன்லைனில் நீங்கள் விருப்பமுள்ள படிப்பதற்கு விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இந்த எண்ணிற்கு போன் செய்து தெரிந்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் கீழே இருக்கின்ற உங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல நீங்கள் அல்லது கீழே இருக்கின்ற உங்க உங்கள் இடத்திலே நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பரை எழுதி கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன் என்று எழுதினால் போதுமானது. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.